அந்த காலத்துல மன்னர் காலத்துல மன்னர் ஆட்சியில் கேட்பாராம் மன்னர் அமைச்சர் பெருமக்களே எம் மக்கள் மகிழ்ச்சியாக இருக்கின்றார்களா அமைச்சர் ஆமா ஐயா ரொம்ப மகிழ்ச்சியா இருக்க உண்மையா தெரிஞ்சுக்கணும் ஸ்டாலின் அவர்கள் இது போன்ற சும்மா பொய்யான ரோட் ஷோ போயிட்டு அங்க திமுக காரங்களை வழியில் நிக்க வச்சுக்கிட்டு திமுக சார்ந்த பெண்கள் எல்லாம் கோச்சிங் கொடுத்து கேள்வி பதில் சொல்லி கொடுத்து இதெல்லாம் சொல்ல வேண்டாம் நேரம் நீங்க தனித்தனியா போங்க யாருக்கும் தெரியாம போங்க எல்லாம் இடத்துல போங்க பாருங்க முதலமைச்சர் ஸ்டாலின் மாறு இடத்துல எப்படி இருப்பாரு அங்க போய் தெரிஞ்சுக்கீங்க தெரிஞ்சு சொல்லுவாங்க இன்னும் இருக்கிற எட்டு மாதம் ஏதோ கொஞ்சம் புண்ணியம் பண்ணிட்டு போங்க நாலாண்டு காலம் நீங்க பாவத்தை தான் செஞ்சிருக்கீங்க அது சாதாரண பாவம் கிடையாது பெரிய பெரிய பாவம் செஞ்சிருக்கீங்க இல்லைனா அந்த கடலூர் மாவட்டத்தில் எண்பது வயது பாட்டி கேட்டா ஸ்டாலினை கேட்டா பெண்கள் மகிழ்ச்சியா இருக்கிறாங்க எண்பது வயசு பாட்டியை கூட விட்டு வைக்கல மகிழ்ச்சியா இருக்கிறாங்க அதனால இதெல்லாம் இன்னும் வருது நிறைய வரும் விட போறது இல்லை விட போறது திமுகவை எல்லாம் ஒரு பார்த்தலாம் ரெண்டு ரெண்டுல பார்த்திடலாம் அது எப்போ என்ன எப்படி எல்லாம் போக போக தெரியும் போக போக அதனால அதனால இது எல்லாம் ரெண்டு பார்த்திடலாம் இந்த பொதுக்குழுவை மிக சிறப்பாக நடத்தி என்ன முத்த அடுத்த முறையில் அவ்வளோ அந்த ரோட் இதெல்லாம் ரோட் ஷோலாம் வேணாம் டக்குன்னு சீக்கிரமாக எனக்கு கூட்டு வந்து ஒன்றரை மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் மக்களுக்கெல்லாம் இடைஞ்சலாம் இருக்குது அதெல்லாம் வேண்டாம் நம்ம நேராக வந்துடுறோம் இல்லை அடுத்தது நான் என்ன பண்ணுன்னா நானும் ஒரு மாறு வேடத்தில் டக்குன்னு ஏதோ ஒரு சைடில் அப்படியே பைக்கில் வந்துட்டு நான் உள்ளே வந்துடுறேன் இருக்கு மகிழ்ச்சியாக இருக்கட்டும் மக்கள் இப்போ ரோட்டில் போகிறாங்கல்ல எல்லாம் அதனால் மக்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக எல்லாமே அது பார்த்தனர் எனக்கும் அவங்கள பார்க்கறது மகிழ்ச்சி தான் அதனால தயார் நிலையில இருங்க மிகப்பெரிய ஒரு போர் இன்னும் எட்டு மாதத்திலே மிகப்பெரிய ஒரு போர் தமிழ்நாட்டில் நடைபெற இருக்கிறது சமூக நீதி போர் இந்த ஊழல் ஆட்சிக்கு எதிரான ஒரு போர் அதற்கு தயார் நிலையிலே நம்ம இன்னைக்கு இருக்க வேண்டும் நம் கட்சியை வேகமாக பலப்படுத்துங்கள் உறுப்பினர்களை அதிக அளவில் சேருங்கள் என்னுடைய ஆசை இந்த ஒன்பது சட்டமன்ற தொகுதிகளில் நான்கு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் இங்கே வர வேண்டும் என்ற என்னுடைய ஆசையை நீங்கள் எல்லோரும் சேர்ந்து ஒற்றுமையாக நீங்கள் நிறைவேற்றுவீர்கள் என்று எனக்கு முழு நம்பிக்கை உங்கள் மீது எனக்கு இருக்கிறது என்று இந்த நேரத்தில் சொல்லி இந்த பொதுக்குழுவை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற அனைத்து நிலை நிர்வாகிகள் குறிப்பாக மாவட்ட செயலாளர் தலைமையிலே அனைத்து நிலை நிர்வாகிகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் பாராட்டுகளை தெரிவித்து நன்றியோடு அமர்கின்றேன் வணக்கம்